Hello friends, welcome to MITHRAS SAMAYAL. இன்றைக்கி கீரை வச்சு ஒரு பருப்பு உசிலி எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் சிறுகீரை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் போல் பூண்டு, 2 வர மிளகா, 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதிலிருந்து ஒரு ஸ்பூன் போல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலை பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் போல் துவரம் பருப்பும் சேர்த்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட போட்டு கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு போடும்போது தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நல்லா கோஸாக அப்படியே அதிலோட இருக்கிற தண்ணியிலேயே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு தோசைக்கல் வச்சு அதில் இந்த மாதிரி அடை போல் தட்டி எடுத்துக்க போகிறோம். நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சும் எடுக்கலாம், ஆனால் அதை விட இது ரொம்ப சிம்பிள். இது 5 நிமிஷத்தில், 5 நிமிஷம் கூட ஆகாது, மேக்ஸிமம் 2 நிமிஷம் முடிஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு ஒரு தோசை கரண்டி வச்சு இடையில இடையில கோடு மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ வந்து இடையில இருக்கிற அந்த பருப்பும் நல்லா வெந்து வரும். அதுக்காக இப்போ நல்லா தட்டியாச்சுங்களா. இப்போ நம்ம ஒரு தோசை கரண்டி எடுத்து இடையில இடையில கோடு போட்டு விட போகிறோம். அப்போ நல்லா வெந்து வந்துடும். கீரையில் என்னடா வித்தியாசமாக பண்ணலான்னு யோசித்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சும்மா சாதாரணமாக பிசைஞ்சு வெறும் சுடு சாதத்தோட நெய்யுட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். இல்லை நீங்கள் ரசம் மட்டும் வச்சுட்டு இந்த உசிலியை வச்சு சாப்பிட்டு முடிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கோடு போட்டுட்டு விட்டோன்னா அது நல்லா இடையில இடையில இருக்கிற அந்த இதுவும் நல்லா வெந்துடும். நான் நான்ஸ்டிக் தவா தான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு ஸ்டிக் ஆகாது. நீங்கள் இரும்பு கல்லில் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஒட்டாமல் வரும். இப்போ இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம், அவ்வளவுதான். ஒரே நிமிஷம்தான் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்களா. இதை வந்து நம்ம வந்து பூ போல் உதிர்த்து விட்டுக்கணும். இதை நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக மெத்து மெத்துன்னு கிடைக்கும். இல்லை நீங்கள் கையிலேயே உதிர்த்து எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். கையிலனா ஈவனாக கிடைக்காது, அதனால தான் நான் மிக்சி ஜார் சொன்னேன். இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம தாளிக்க வேண்டியது தான். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 2 விட்டுக்கோங்க. இப்போ இது எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க.
நான் இன்றைக்கி கடலை பருப்பெல்லாம் சேர்த்துல, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு பொரிய விட்டுட்டு வெங்காயமும் அது கூட. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயமாக பொடி பொடியாக நான் அறுத்து வச்சுருக்கேன். கூடவே குட்டி குட்டியாக பச்சை மிளகாயும் போடுறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கின பின்னாடி இதில் நம்ம கீரையும் சேர்த்த போகிறோம். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிறுகீரை, இது நீங்கள் எந்த கீரை வேணாலும் யூஸ் பண்ணி செய்யலாம். வெங்காயம் வதங்க நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போது நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா அந்த இது இஞ்சி, பூண்டு, சோம்பு, காஞ்ச மிளகாய் அந்த இது, அதை வந்து நம்ம இதில் போட்டு லைட்டாக ஒரு வதக்கிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை போடும்போதே நல்லா ஸ்மெல் வரும் உங்களுக்கு, அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் காய்கறிக்கு போட்டு கூட செய்யலாம். இப்போ இது நல்லா வதங்கின பின்னாடி நம்ம வந்து அடுத்து கீரை போடுறோம். சுத்தம் பண்ணி அலம்பி வச்சுருக்க கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கீரை நல்லா வேகணும். வேகிற அளவுக்கு விட்டுருங்க. சூப்பராக இருக்குது இந்த ரெசிபி. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கீரையை நல்லா வேகிற அளவுக்கு விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வெந்த பின்னாடி இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, அது கூடவே தேங்காவும் சேர்த்தி இதில் நம்ம போட போகிறோம். முதல்ல அந்த பருப்பு தனியாக உதுத்து வச்சுருக்க பருப்பை போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு வாட்டி கலந்த பின்னாடி கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் தேங்காவை துருவி போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு உசிலி ரெடி. அவ்வளோதான். அடுத்து நம்ம இப்போ தேங்காவை போட்டுடலாம், இறக்கிடலாம். அது ஒரு வாட்டி ஒரு மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப வேகணும்லாம் இல்லை. நான் கீரையும் வெந்தாச்சு ஆல்ரெடி, அந்த பருப்பும் நம்ம வேக வச்சு தான் போடுறோம். அவ்வளவுதாங்க, சூப்பர் டேஸ்ட்டில் நம்மளோட கீரை பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுவையின் தேடல் தொடரட்டும்.